நமது ராசி அறக்கட்டளையின் ஜோதிடம் தொடர்பான பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வரும் வலைத்தள அன்பர்களுக்கு வணக்கம். இப்போது ராகு கேது பெயர்ச்சியால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் நடைபெறும் என்பதை பார்க்கலாம். ஹேவிளம்பி ஆண்டு ஆடி மாதம் 11ஆம் தேதி 27/7/2017 வியாழக்கிழமை பகல் மணி 12:42க்கு ராகு பகவான் ரிஷபராசிக்கு 4ஆம் இடமான சிம்ம ராசியிலிருந்து 3ஆம் இடமான கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே நேரத்தில் கேது பகவான் ரிஷபராசிக்கு 10ஆம் இடமான கும்பராசியிலிருந்து 9ஆம் இடமான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கடந்த 1.5 ஆண்டு காலமாக ராசிக்கு 4இல் சஞ்சரித்த ராகுவால் தாங்க முடியாத துயரத்தில் சிக்கியிருந்த தங்களுக்கு இனி நல்ல காலம்தான். கடன் வாங்கி வீடு கட்டி குடியேறினாலும் அந்த கடனை அடைக்க என்ன செய்ய போகிறோம் என்ற பின் யோசனை அதிகமாக இருக்கும். ராசிக்கு 3இல் ராகு இருப்பதால் அவரது கெடுபலன்கள் சற்று குறையும். மேலும் தனது 7ஆம் பார்வையால் 9ஆம் இடமான மகரத்தை ராகு பார்ப்பதால் தந்தைக்கும் தந்தை வழி உறவுகளுக்கும் வீண் பகையை உருவாக்கும். தந்தை வகை சொத்துக்களிலும் வில்லங்கம் ஏற்படும். குறிப்பாக இளைய சகோதரர்களால் பிரச்சனை வரலாம். எதிலும் தலையிடாமல் விலகியிருப்பது நல்லது. பாசத்துடன் வளர்த்த சகோதரர்களே எதிரி போல நடந்து கொள்கிறார்களே என்ற வேதனை வாட்டும். ஆனாலும் ரிஷபராசிக்கே உரியதான தைரியமான செயல்பாடுகள் கை கொடுக்கும். தொழில் முயற்சிகள் வெற்றி தரும். தொழிலில் அந்நியர்களை நம்பி முதலீடுகள் செய்வதை தவிர்க்கவும். விவசாயம் நல்ல லாபம் தரும். ஆனால் அதை நம்பி அதிக முதலீடுகளை செய்வது நஷ்டப்பட வேண்டாம். வேலையாட்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு தருவார்கள். 3ஆம் இடத்து ராகுவால் உடல்நல குறைபாடுகள் ஏற்படலாம். கவனம் தேவை. கடன்கள் தொல்லையின்றி கட்டுக்குள் இருக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். மாணவர்கள் சிறப்பான முறையில் தேர்ச்சி பெறுவார்கள். பொதுவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்து ராகு பெட்டிக்குள் வைத்த பாம்பு போன்றவர். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த கூட்டணி அமைந்து வெற்றியை கொடுக்கும். இனி 9ஆம் இடத்துக்கு வந்துள்ள கேது என்ன செய்வார் என்று பார்க்கலாம். ஆலய திருப்பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு தடங்களின்றி வேலை நடைபெறும். முக்கியமான கோயில்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். பெரியோர்களின் சந்திப்பும் ஆசிகளும் எதிர்பாராத விதமாக கிடைக்கும். உடன்பிறப்புகளால் தொல்லைகள் உண்டு. எதிர்பாராத வகையில் பணவரவு உண்டு. 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தையும் அதில் இருக்கும் ராகுவையும் பார்க்கும் கேது கெடு பலன்களை சற்று குறைப்பார். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ரிஷபராசி வியாபாரிகளுக்கு சிறப்பாக இருக்கும். நல்ல நம்பிக்கையை இந்த ராகு கேது பெயர்ச்சி ஏற்படுத்தும். தான் உண்டு தன் வேலை உண்டு என எதிலும் தலையிடாமல் ஆன்மீக சிந்தனையுடன் செயல்பட்டால் கெடுபலன்கள் குறையும். மற்ற ராசிகளுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களையும் தொடர்ந்து எமது அடுத்த பதிவுகளில் பாருங்கள். நன்றி.